அண்ணா என்ன ஒரே கலையே உட்காந்துருக்கீங்களா? எல்லாம் எங்கே எல்லாம் எங்கே கிளம்பிட்டீங்க?
ஏதோ போகிறோம், போயிட்டு வரோம், கிளம்பலாம்.
ஏதோ டூர் எதுவும் கிளம்பிட்டீங்களா?
ஓ போகிறோம், போய் பார்ப்போம்.
டூரு ஆ
ஆ
அண்ணே அண்ணி பக்கத்தில் சந்தோஷம் பயங்கரமாக இருக்கா அப்படின்னா ஒன்றும் புரியலையே அண்ணே.
ஆமா ஆமா, அதான் ஒரு வித்தியாசமா இருக்காங்க. நல்லா பாருங்க, நோட் பண்ணி.
சரிண்ணே, இது யார் சந்திரா அண்ணியா அவங்க தங்கச்சா? அது முடி நரைச்சிருந்துச்சு, இப்போ இல்லை கண்ணை கரேருன்னு இருக்க, எப்படின்னு தெரியல.
அவங்க தங்கச்சி.
இது இங்க பாருங்க, காட்டுங்க அண்ணி, காட்டு காட்டுங்க.
முடி மட்டுமா, கையிலையும் பாருங்க, மருதனியும் பாருங்க. காமி சும்மா வீடியோ.
ஆஹா, இந்த சவந்த சவந்திருக்க.
ஆமா, ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போறோம்.
நாக்கு காட்டுங்க, இந்த வெத்தலை பாக்கு போட்டு பார்ப்போம். ஆ
எங்க போறதுங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல பாக்கலாம் அந்த வீடியோவுல.
அண்ணே, எல்லாம் எந்த ஊர் கிளம்பிட்டீங்க?
வந்திருக்கோம் ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு.
சுற்றி பார்க்க வந்துடுறீங்களா? அண்ணே எந்த ஊர் வந்துருக்கீங்க?
அதான் மட்டும் தானே
எல்லாம் அந்த பக்கம் வந்துருக்கோம்.
சும்மா சுற்றி பார்க்க வந்திருக்கோம்.
அதான் எந்த ஊர் போயிருக்கீங்க சுற்றி பார்க்க? மதுரையா, கொ- கொ- கொடைக்கானலா, திருச்சியா, தஞ்சாவூரா,
சொல்ல அதெல்லாம் போட்டோம்.
அருணாமட்டினம் வந்திருக்கிறோம்.
அதிராம்பட்டினமா? அண்ணா என்ன முழிக்கிறாங்களே?
ஆ சொல்ல தெரியல, சொல்ல தெரியல, எங்கே வந்துருக்காங்கன்னு சொல்ல தெரியல.
ஆ ஆ ஆ கையா காட்டுங்கண்ணே. என்ன கோணா மருதாணியா? காட்டுங்க, காட்டுங்க பார்ப்போம் என்னன்னு.
காட்டு.
ரெண்டு கை காட்டுங்க. இது என்ன கோணா மருதாணியா இது?
மருதனை மருதனை
ஆ மருதானை.
நைட்டு அரைச்சி பார்த்து, நைட்டு அரைச்சி போட்டது இப்ப காலையில பாருங்க.
என்ன தலை எப்படி?
மருதாணி மருதாணி.
ஆஹா, என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க? முடி கருப்பாக இருக்க, எப்படி ஆயில் யூஸ் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுறீங்க? காட்டுங்க. ஆ, கடுமையாக மேக்கப்பாக இருக்க. ஏண்ணே என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க? கருப்பாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு, ஃபஸ்ட்டு அரைச்சி வெள்ளையாக இருந்துச்சு இல்லை, இப்போ கருப்பாக இருக்குது, என்ன காரணம்னு சொல்லுங்கள்.
ம். என்ன யூஸ் பண்ண?
எது என்ன யூஸ் பண்ணுறீங்களா, டை அடிக்கிறீங்களான்னு சொல்லுங்கள்.
அது என்ன என்ன டைக்குது?
இந்தியா.
என்னது இந்தியா அடிக்கிறோம்.
இந்தியா.
நான் எந்த நாடுன்னு கேட்கல, நாடு இந்தியா தான். ஏண்ணே ஆ இந்தியாவா?
India shampoo.
இந்தியா ஷாம்பு அடிக்கிறேன்.
இந்தியா சாம்பா? என்ன இந்தியா சாம்புங்கிறீங்க? என்ன நீ
தலையில் தடைகிறது தம்பி.
அது பேரு ஷாம்பு.
சாம்பா டையா?
ஷாம்பு தானே, ஷாம்பு.
சாம்பு இந்தியா சாம்பா.
ம்.
முடி கருப்பாக்குறதுக்காக.
சரி.
அஞ்சு ரூபா.